திடீர்னு இமயமலைக்கு போயிருக்க அண்ணாமலை அவர்கள், அமித்ஷா அதே போல அண்ணாமலை இரண்டு பேருமே சேர்ந்து திமுகவுக்கு போட்ட மிகப்பெரிய தரமான அடி ஸ்கெட்ச் கேட்டு அதிர்ச்சியில மொத்தமா நடுநடுங்கி போயிருக்காங்க ஒட்டுமொத்த திமுகவினர்கள். அதாவது இப்ப சமீபத்துல தான் அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவர் பதவியில இருந்து விலகிட்டு இனிமேல் ஒரு தொண்டனாக இருந்து களத்துல இறங்கி வேலை பண்ண போற, தமிழகம் முழுக்க இருக்கிற பல இடங்கள்ல நேரடியாக கிராமமாக சென்று மக்களை நேரடியாக சந்திச்சு 2026 தேர்தலுக்காக ஆதரவு சேகரிக்க போறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. சோ இப்படி இருக்க அதற்கான முதற்கட்டமா இமயமலைக்கு போய் அங்க ஸ்ரீ பாபா குகையில இருந்து அங்க தரிசனம் செஞ்சுட்டு அங்கிருந்து நேரடியா அப்படியே அமித்ஷா அவர்களை நேரடியாக அண்ணாமலை அவர்கள் சந்திச்சிருக்காரு. சோ இந்த இடத்துல தான் அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிற முக்கியமான தகவல் தற்போது லீக் ஆகியிருக்கு. அதாவது திமுகவினர்கள் அன்றைய காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் தமிழகத்துல இருக்கிற சிறுபான்மையினர்கள் மக்கள் அவங்களுடைய ஓட்டு சதவீதம் வெறும் 20 தான் இருக்கு. அந்த ஓட்டு முழுசா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு தொடர்ந்து இந்துக்களை புண்படுத்துறதும் இந்துக்களுக்கு பிடிக்காத மாதிரியான கருத்து, இந்துக்கள் காயப்படுற மாதிரியான செயல தொடர்ந்து அவ்வப்பொழுது திமுகவினர்கள் அவங்க என்னமோ ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சோ இதுக்கு சிறந்த உதாரணமா திருச்செந்தூர் கோவில் விவகாரத்துல இருந்து இப்ப சமீபத்துல பொன்முடி அவர்கள் பேசின விஷயம் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். சோ இந்த விஷயத்தை தான் அண்ணாமலை அவர்களும் அதே போல அமித்ஷா இரண்டு பேருமே திமுகவுக்கு எதிராக 2026 சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு எதிராக கையில எடுக்க இருக்காங்க. அதாவது தமிழகத்துல இருக்கிற 20% சிறுபான்மையினர்கள் ஓட்டை நம்பி நம்ம தமிழக அரசியல்ல களம் இறங்க வேண்டாம். அதுக்கு எதிர்மாறாக இருக்கிற இந்துக்கள், பெரும்பாரியான இருக்கிற இந்துக்கள் 80% ஓட்டு இருக்கு. அதுல பாதி வெறும் 40% ஓட்டுகள் நம்ம எடுத்தாலே போதும், நிச்சயமா 2026 நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம். அதாவது திமுகவை வீழ்த்தி அதிமுகவுடன் தலைமையிலான கூட்டணி ஆட்சியை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. சோ இந்த அசைன்மெண்ட் முக்கியமான வேலையை தான் அமித்ஷா அவர்கள் நேரடியாகவே அண்ணாமலை அவர்கிட்ட கொடுத்திருக்காரு. அதாவது திமுகவினர்கள் சிறுபான்மை ஓட்டுக்காக இந்துக்களையும் தமிழக மக்களையும் எப்படியெல்லாம் அவங்க வஞ்சிக்கிறாங்க, மோசமா பேசுறாங்க, நடந்துக்கிறாங்க, இந்த விஷயத்தை தமிழக கிராமப்புறம், நகரம், முக்கியமா கோவில்களுக்கு எதிராக திமுகவினர்கள் அவங்க என்னென்னலாம் அராஜகம் செஞ்சிருக்காங்க, இந்த விஷயம் எல்லாமே இன்னும் பல மக்கள் நேரடியா அவங்க காதுக்கு போகாம அவங்களுக்கு தெரியாமலே இருக்கு. சோ இது எல்லாத்தையுமே கிராமம் வாரியாக, நகரம் வாரியாக, முக்கியமா கோவில் வழிபாட்டு தலங்கள், இந்த எல்லா இடத்துக்குமே அண்ணாமலை அவர்கள் நேரடியாக தமிழகம் முழுக்க அவர் பயணம் செஞ்சு எல்லா மக்களுக்குமே திமுகவினர்கள் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக இந்துக்களை எப்படியெல்லாம் அவங்க வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த மக்கள் கிட்ட நேரடியாக சென்று வெட்ட வெளிச்சம் ஆக்குற இந்த அசைன்மெண்ட் தான் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவருக்கு நேரடியாக கொடுத்திருக்காரு. சோ அதனால இந்த பயணத்தை துவங்குறதுக்கு முன்னாடி நேரடியா ஃபர்ஸ்ட் இமயமலைக்கு போய் ஸ்ரீ பாபா குகையில இருந்து தியானம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அமித்ஷாவையும் சந்திச்சுட்டு அடுத்து தமிழகத்துக்கு வந்து ஒரு தொண்டனா அண்ணாமலை அவர்கள் நேரடியாக களத்துல இறங்கி தமிழகம் முழுக்க பயணம் செஞ்சு சிறுபான்மையினர் மக்களுக்காக இந்துக்களை திமுக அவங்க வஞ்சிக்கிற விஷயத்த மக்கள் கிட்ட புரியுற மாதிரி எடுத்து சொல்லி பிரச்சாரம் செய்ய இருக்காரு அண்ணாமலை. சோ இது சாதாரணமா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நேரடியாக களத்துல இறங்கி ஒவ்வொரு மனிதனையும் நேரடியாக சந்திச்சு அண்ணாமலை அவர்கள் வேலை பண்ண போறாரு அப்படிங்கறதால இந்த பிரச்சாரத்துக்கு கண்டிப்பா பவர் ரொம்ப பெரிய அளவில் அதிகமாக இருக்கும். இதனால திமுகவினர்கள் அவங்களுடைய இந்த மோசமான செயல் எல்லாத்தையுமே நேரடியாக அண்ணாமலை மக்கள் கிட்ட கொண்டு போக போறதால திமுகவினர்கள் எல்லாருமே நடுநடுங்கி அதிர்ச்சி அடைஞ்சு கதற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.